ஓம் ஸ்ரீ பிரித்யங்கரா தேவியே போற்றி போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். சக்தி பிரித்யங்கரா குழந்தைகளுக்கு இந்த தாயின் ஆசீர்வாதம் என்றுமே முழுமையாக கிடைக்கட்டும்.
நீ எப்பொழுது உன்னுடைய மனதில் நினைத்து கொண்டிருக்கின்ற ஒரு விஷயத்தை பற்றி முழுமையாக தெரிந்து கொண்டு வந்திருக்கிறேன். என் குழந்தையே, முதலில் நீ எப்படிப்பட்ட குழந்தை என்று அம்மா சொல்கிறேன். அதன் பிறகு உனக்கு என்ன நடந்தது என்பதையும் அம்மா சொல்கிறேன். என் தங்கமே, வாழ்க்கையில் எல்லோருக்குமே நல்லது செய்ய வேண்டும் என்று நினைக்கின்ற பிள்ளை பொதுவாக தனக்கு யாரேனும் ஒரு உதவி செய்தால் அந்த உதவியை பல மடங்கு திருப்பி செய்ய வேண்டும் என்று நினைக்கின்ற குழந்தை. யாரும் உதவி என்று கேட்டு வந்தால் அவர்களை ஒருபோதும் கைவிடக்கூடாது என்று நினைக்கின்ற பிள்ளை. தன்னிடத்தில் அன்பு வைத்தவர்களுக்கு அன்பை மட்டுமே பரிசாக கொடுக்க தெரிந்த குழந்தை. யார் மனதையும் ஒருபோதும் நோகடிக்க தெரியாது. யாரேனும் கோபத்தில் ஏதாவது வார்த்தைகள் சொன்னால் அதை பெரிதாக எடுத்து கொள்ளாமல் அவர்களின் மனநிலை அதுவென்று புரிந்து கொண்டு ஒதுங்கி செல்கின்ற குழந்தை. என் தங்கமே, இப்படிப்பட்ட நல்ல குணங்களை கொண்ட உனக்கு இப்பொழுது என்ன நடந்திருக்கிறது என்று அம்மா நிச்சயமாக சொல்கிறேன். என் தங்கமே, நீ எத்தனை நல்ல குணங்களை கொண்டிருக்கிறாய், அத்தனை நல்ல குணங்களுக்கும் எதிராக அத்தனை செயல்களும் நடந்திருக்கின்றது. நீ மற்றவர்களுக்கு எந்த அளவிற்கு உதவிகளை செய்கின்றாயோ அந்த அளவிற்கு உன்னை எல்லோரும் காயப்படுத்துகின்றார்கள். அவர்கள் கஷ்டப்பட்டுவிடக்கூடாது என்பதற்காக நீ செய்த உதவி இன்று ஒன்றுமே இல்லாததாக மாறிவிட்டது. என் தங்கமே, எல்லோருமே ஏதோ ஒரு விஷயத்தை வைத்து பாகுபாடுகளை பார்க்கின்றார்கள். பணம் படைத்தவர்கள், பணம் இல்லாதவர்கள் என்று என்னாலுமே ஒருவரை ஒருவர் பிரித்து வைத்துதான் பார்க்கின்றார்கள். பணம் இருப்பவர்களுக்கு அதிக மரியாதையையும் பணம் இல்லாதவர்களுக்கு மரியாதையை கொடுப்பதும் கிடையாது. உன்னுடைய வாழ்க்கையில் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைதான் இப்பொழுது வந்திருக்கிறது. என் தங்கமே, நீ கஷ்டப்பட்டு செய்த ஒரு விஷயத்தை ஒன்றும் இல்லாததாக ஆக்கிவிட்டார்கள். அதை செய்வதற்கு நீ பட்ட கஷ்டம் என்னவென்று உனக்கு மட்டுமே தெரியும். ஆனால் உன்னோடு இருந்து கொண்டு இன்னொருவர் செய்த சிறிய விஷயம் அங்கு பெரிதாக தெரிகின்றது. அவர்கள் மிகவும் எளிதாக செய்த விஷயம் பெரிதாகவும் நீ கஷ்டப்பட்டு செய்த விஷயம் ஒன்றும் இல்லாததாகவும் மாறிவிட்டது. என் பிள்ளைக்கு அவர்கள் செய்த விஷயத்தை பெரிதாக சொன்னதில் எந்த ஒரு வருத்தமும் இல்லை. ஆனால் நீ செய்த விஷயம் ஒன்றும் இல்லை என்று சொன்னதுதான் உனக்கு அத்தனை மனவேதனைகளை கொடுத்தது. ஏனென்றால் அவர்கள் காயப்பட்டு விடக்கூடாது, அவர்கள் கஷ்டப்பட்டு விடக்கூடாது என்பதற்காக அவர்களினுடைய பல சுமையை நீ தூக்கி சுமந்தாய். அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று நீ அத்தனை மனதார நினைத்து செய்த பொழுது கூட அவர்கள் உனக்கு எந்த விதத்திலும் அதற்கான உரிய மரியாதையை கொடுக்கவில்லை எனும் பொழுதுதான் என் குழந்தை உன்னுடைய மனது படுகின்ற கஷ்டம் என்னவென்று உன் அம்மாவால் உணர்ந்து கொள்ள முடிகிறது. என் தங்கமே, இப்பொழுது நீ இதை நினைத்து சிந்துகின்ற இந்த கண்ணீர் துளிகள் உன் தாயானவள் என்னுடைய மடியில்தான் விழுகின்றது. ஏனென்றால் நீ தலை சாய்ந்து படுத்து கொண்டிருப்பது உன் தாயானவள் என்னுடைய மடி என்பதை நீ மறந்து விடாதே. அம்மா என்னாலும் உன்னை தாங்கிக் கொண்டிருக்கிறேன் என்பதை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, இது போன்ற சூழ்நிலைகள் வாழ்க்கையில் வரும்பொழுது எல்லாம் யாருமே இல்லாதது போன்று தனியாக இருப்பது போன்ற ஒரு உணர்வை நீ எடுத்துக்கொள்கின்றாய். நாம் அனாதையாகி விட்டோம், எல்லோருமே நம்மை கைவிட்டு விட்டார்கள், அவர்களுக்கு நாம் எத்தனை பெரிதாக உதவிகளை செய்து கொடுத்திருக்கிறோம், நம்மை பெரிதாக இவர்கள் நினைக்கவில்லையே என்று என் குழந்தை நீ நினைக்கும் பொழுது உன்னுடைய மனது அத்தனை தனிமையை உணர்கிறது. யாருமே இல்லாதது போன்ற ஒரு உணர்வை நீ உணர்ந்து கொண்டிருக்கிறாய். ஆனால் இந்த நேரத்தில் நீ ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நினைக்க மறந்து விட்டாய். என் தங்கமே, சில நாட்களுக்கு முன்பாக இதே போன்ற ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் நடந்தது. அத்தனை உண்மை. என் தங்கமே, இது போன்ற ஒரு விஷயத்தில் உன்னை ஒதுக்கி வைத்ததோடு மட்டுமல்லாமல் உனக்கு எந்த உதவிகளையும் அவர்களிடம் இருந்து செய்துவிடாதபடி அவர்கள் இதற்கான தடைகளையும் விதித்தார்கள். என் பிள்ளையே, நீ தனித்து நின்று கொண்டிருந்தாய். யாரிடத்திலும் இருந்து உதவி என்ற ஒரு வார்த்தை கூட கேட்க முடியாமல் என் பிள்ளை நீ தனி மரமாக நின்று கொண்டிருந்தாய். அந்த சூழ்நிலையை அந்த நொடியில் நீ தாண்டி அவர்களோடு பேசுவதற்கான வாய்ப்புகள் கிடைத்ததால் மீண்டும் பழைய நிலைக்கு நீ திரும்பி வந்திருந்தாய். ஆனால் என் பிள்ளையே, உன்னால் அதனை உணர்ந்து கொள்ள முடியவில்லை. திரும்ப வந்தவுடன் அந்த பழைய கஷ்டத்தை நீ மறந்துவிட்டாய். அவர்கள் கொடுத்த வேதனையை நீ மறந்துவிட்டாய். நீ அந்த வேதனையை மறந்ததுதான் இன்று உனக்கு ஏற்பட்டிருக்கின்ற இந்த கஷ்டங்களுக்கும் காரணம் என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, இந்த வாழ்க்கையில் நீ பட்ட அத்தனை அவமானங்களுக்கும் இந்த வராகி உனக்கு பதிலை பெற்று தருகிறேன். என் தங்கமே, உனக்கான ஆறுதலை நீ வேறு எங்குமே தேடாதே. அவர்கள் பேசிய வார்த்தைகளுக்கு என் பிள்ளை ஒரு நாளும் வேதனைப்பட்டு கொண்டிருக்காதே. ஒருவர் நல்லது செய்தும் அவர்களை காயப்படுத்துகிறார்கள் என்றால் அவர்களின் மனதில் ஈரமே இல்லை என்றுதான் அர்த்தம். அவர்கள் இன்னொருவருடைய செயலை பெரிதாக எடுத்துக்கொண்டு நீ கஷ்டப்பட்டு செய்த செயலை அவர்கள் மலிவாக நினைக்கின்றார்கள். ஏனென்றால் இந்த வாழ்க்கையில் அவர்களுக்கு எந்த ஒரு விஷயங்களையும் கணிப்பதற்கான தகுதி இல்லை என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கையே வேண்டாம், இதை விட்டு தனியே ஒதுங்கி நிற்கலாம் என்கின்ற அளவிற்கு மனதில் எண்ணங்கள் தோன்றிவிடுகிறது. ஆனாலும் இந்த மனிதர்கள் சில நேரங்களில் இப்படிதான் நடந்து கொண்டிருக்கிறார்கள். சில நேரங்களில் ஒன்றும் தெரியாதது போல, எதுவும் நடக்காதது போல மீண்டும் பேசிவிடுகிறார்கள். இவர்கள் இப்படி நடந்து கொள்வதனால் என் குழந்தைக்கு வாழ்க்கையில் எப்பொழுதுமே சரியான முடிவுகளை எடுப்பதில் திண்டாட்டம் ஆகி வருகின்றது. அவர்கள் ஒரு முறை இப்படியும் மறுமுறை அப்படியும் பேசும் பொழுது ஏற்கனவே பேசியதற்கான மன்னிப்பையும் கேட்டுவிடுகிறார்கள். அதனால் என் பிள்ளை செய்வதறியாது தவித்து என் முன் நின்று கொண்டிருக்கிறாய். என் தங்கமே, நீ உன்னுடைய வாழ்க்கையில் யாரை அதிகமாக நம்பினாயோ அவர்களாலே சில விஷயங்கள் நீ வருத்தப்படும் அளவிற்கு நடந்திருக்கிறது. சூழ்ச்சிகளுக்கு அவர்களாலே உள்ளாக்கப்பட்டிருக்கிறாய். உன் கைக்கு கிடைக்க வேண்டியதை கூட உன் கைக்கு வரவிடாமல் தடுத்து நிறுத்தியவர்களாக அவர்கள் இருக்கிறார்கள். இப்படி உன் வாழ்வில் ஏற்பட்ட சோகமான நிகழ்வுகளில் இருந்து நீ வெளியில் வருவது என்பது உனக்கு மிகவும் சிரமமானதாக தான் இருக்கும். உன்னை அதிலிருந்து மீட்டெடுக்க சில நாட்கள் ஆகத்தான் செய்யும் என் தங்கமே. ஆனால் நீ இதையே நினைத்து கொண்டிருந்தால் உன்னுடைய வாழ்க்கை கேள்விக்குறியாகிவிடும். இவர்களுக்கு பதில் சொல்ல வேண்டும் என்ற எந்த அவசியமும் உனக்கு கிடையாது. இவர்களோடு எந்த விஷயத்தையும் நீ பகிர்ந்து கொள்ள வேண்டிய அவசியமே உனக்கு கிடையாது. அது உனக்கு ஒருபோதும் இல்லை என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, இந்த வாழ்க்கை உனக்கு கற்றுக் கொடுத்த பல நல்ல விஷயங்கள் இவர்கள் மூலமாக தான் கிடைத்திருக்கிறது என்பதை மறந்து விடாதே. மனிதன் எப்படி மாறிக்கொண்டே இருப்பான், வசதிகளும் வாய்ப்புகளும் ஒரு மனிதனை எப்படி மாற்றி வைக்கும் என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். தன்னிடம் இருக்கிறவர்களை மட்டுமே பெரிதாக எடுத்துக்கொள்வதும் எதுவும் இல்லாதவர்களை காலில் போட்டு மிதிப்பதும் இவர்களின் இயல்பான குணமாக இருக்கும் பொழுது என் பிள்ளை நீ இவர்களையெல்லாம் நினைத்து கொண்டு உன்னுடைய அன்றாட வேலைகளில் நீ எந்த ஒரு குறையும் வைத்து விடாதே. ஒருபோதும் இவர்களிடத்தில் உதவி என்று கேட்க வேண்டிய நிலை வராத அளவிற்கு என் பிள்ளை உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கானதை நீ சரியாக சேமிக்க பழகு. யாரிடத்திலும் உதவி கேட்க உனக்கு ஒருபோதும் மனம் வரக்கூடாது. யாரும் உனக்கு உதவி செய்ய வேண்டும் என்று ஒரு நாளும் நீ எதிர்பார்க்க கூடாது. இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்திருக்கின்றதோ அதை வைத்து சந்தோஷமாக உனக்கென்று ஒரு உண்மையான அன்பு உன் அருகில் இருக்கின்றது.
அந்த அன்பினை மட்டும் நீ வைத்து கொண்டு அவர்களுக்காக மட்டும் வாழ்ந்து கொண்டிரு. தேவையில்லாதவர்களை எல்லாம் வாழ்க்கையில் இருந்து உதறி தள்ளி நீ சந்தோஷமாக வாழ பழகு. யாருக்காகவும் உன்னுடைய உற்சாகத்தை நீ தொலைக்க கூடாது. உன்னை பேசிவிட்டு அவர்கள் அங்கே நிம்மதியாக உறங்குகிறார்கள். நீயோ இங்கே மனவேதனையில் தவித்து கொண்டு உன்னுடைய உடலையும் மனதையும் கெடுத்து கொள்கிறாய். இவர்கள் முன்னிலையில் இன்னமும் மேலே மேலே வாழ்ந்து காட்ட வேண்டும், இன்னும் உயர வேண்டும் என்று மட்டுமே நீ நினைக்க வேண்டும். என் குழந்தை, நீ நினைத்தால் போதும். என் செல்ல குழந்தையே, நீ நிச்சயமாக அந்த உயரத்தை எட்டி பிடித்து விடுவாய். அதற்கு உனக்கு துணையாகவும் உறுதுணையாகவும் உன் வராகி அன்னை நான் எப்பொழுதுமே இருந்து கொண்டிருப்பேன்.
என் அன்பு குழந்தைக்கு இந்த சக்தி பிரித்யங்கராவின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுவதுமாக கிடைக்கும். ஓம் ஸ்ரீ பிரித்யங்கரா தேவியே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ பிரித்யங்கரா தேவியே போற்றி போற்றி.